தலைவர் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்களின் பிறந்த நாளையொட்டி நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய இந்த மகளிர் அணியின் நிகழ்ச்சியிலே சென்னை கிழக்கு மாவட்டத்திலே கலந்து கொள்வதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் முதலமைச்சர் அவர்களுடைய பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய வகையிலும் அதே நேரத்திலே நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் மக்களை ஏற்றுக்கொள்ள சொல்லி இருக்கக்கூடிய உறுதியை ஒவ்வொரு நாளும் கழக தோழர்களுக்கு, உடன்பிறப்புகளுக்கு நினைவுபடுத்தக்கூடிய வகையிலும் அமைச்சர் திரு சேகர் பாபு அவர்கள் பல்வேறு நிகழ்ச்சிகளை ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். ஒவ்வொரு நிகழ்ச்சியிலும் நம்முடைய மொழிக்கான அந்த போராட்ட முன்னெடுப்பு, அதே நேரத்தில் மாநில உரிமைகளை பாதுகாக்க வேண்டும் என்ற முதலமைச்சரின் வேண்டுகோள் இரண்டையும் மீண்டும் மீண்டும் கழக உடன்பிறப்புகள் மனதிலே உறுதியாக ஏற்றுக்கொள்கிறார்கள். முதலமைச்சர் அவர்களுக்கு என்னுடைய பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் உங்கள் வழியாக மீண்டும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
மும்மொழி கொள்கை விவகாரத்தில் சமூக பிளவை ஏற்படுத்தும் விதமாக திமுக பேசி வருவதாக மத்திய ரயில்வே அமைச்சர் பேசியிருக்காரு. அதை எப்படி பாக்குறீங்க?
முதல்ல ரயில்வே துறையிலே இருக்கக்கூடிய பிரச்சனைகளை அமைச்சர் தீர்த்து நாடு முழுவதும் ரயில்வே விபத்துகள் ஏற்படாமல் கவனித்தால் அது நாட்டிற்கு மிகப்பெரிய ஒரு பலனை ஏற்படுத்தும் என்று நினைக்கிறேன். அடுத்து மும்மொழி கொள்கையை திணிப்பது திராவிட முன்னேற்ற கழகமோ அதன் தலைவர் அண்ணன் தளபதி அவர்களோ இல்லை. மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கொள்ளாவிட்டால், புதிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொள்ளாவிட்டால் தமிழகத்திற்கு தர வேண்டிய நிதியை தரமாட்டோம் என்று அதிகாரத்தோடு சொல்லக்கூடியவர்கள்தான் இங்கே பிரச்சனைகளை உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். தமிழ்நாடு என்றாலே ஒரு இளக்காரம், தமிழ்நாடு என்றாலே எங்களுக்கு வாக்களிக்க மாட்டார்கள், அதனால் அந்த மக்களுக்கு எந்த திட்டங்களையும் செய்யக்கூடாது என்ற அந்த எண்ணத்தோடு செயல்படுவதுதான் பிளவை ஏற்படுத்துமே தவிர உரிமைகளுக்காக பேசுவது, போராடுவது என்பது எந்த பிளவையும் ஏற்படுத்தாது, சமூகத்தை ஒன்றிணைக்கும்.
மும்மொழி கொள்கை விவகாரத்தில் மத்திய அரசும் மாநில அரசும் நாடகம் ஆடுவதாக தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் பேசியிருக்கிறாங்க. அதை எப்படி பாக்குறீங்க?
சில நாட்களுக்கு முன்னால் தான் கட்சி தொடங்கி முதல் ஆண்டு கொண்டாடிய நிகழ்வு நடந்தது என்று நான் நினைக்கிறேன். அவர்களுக்கு என் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நம்முடைய மொழி போராட்டத்தின் வரலாறு என்பது மிக நீண்ட நெடிய வரலாறு. அதை தெரிந்து கொண்டு யாராக இருந்தாலும் பேச வேண்டும். எத்தனையோ பேர் இந்த மொழிக்காக, மொழி போராட்டத்திற்காக, மொழி உரிமைக்காக உயிரிழந்திருக்கிறார்கள் என்பதை யாரும் மறந்துவிடக்கூடாது.
பெரியார் குறித்து பேசியதை ஏற்றுக்கொள்ள முடியாமல் தான் தற்போது திமுக வந்துட்டு நடிகையை வைத்து பொய் வழக்கு தொடர்ந்ததா வந்துட்டு சீமான் பேசியிருக்காங்க.
இதை விட பெரியார கேவலப்படுத்த முடியாது. அதனால இதுக்கு நான் பதில் சொல்ற அளவுக்கு இது தகுதி வாய்ந்த ஒரு விஷயமே இல்லை.
இல்ல மேடம், நேற்று பெண்களை வந்து ரொம்ப ஆபாசமா வந்து பேசியிருந்தாரு. செய்தியாளர் சந்திப்புல பேசியிருந்தாங்க. நான் வந்து என்ன தூக்கிட்டு போய் இது பண்ண அந்த மாதிரி பேசியிருக்காரு.
அவங்க வீட்டுல இருக்க பெண்களே இதை பத்தி கேட்கணும், அவங்க கட்சியில இருக்க பெண்கள் இதை கேட்கணுங்க. இதை விட கேவலமா பெண்களை பேசுவது அப்படிங்கிறது எப்படி அவங்க சகிச்சுட்டு பொறுத்து கொண்டு இதெல்லாம் கேட்டுட்டு அந்த கட்சியில இருக்காங்க, அந்த வீட்டுல இருக்காங்கன்னு எனக்கு தெரியல.
நிறைய செய்தி கொடுத்தாச்சு.
Success is never ending, failure is never final. So இது மட்டும் புரிஞ்சுக்கோங்க.